அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். கோயில் என்பது தெய்வத்தின் இருப்பிடம் மட்டும் இல்லை. கோயில் என்பது மனிதனுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல நன்மைகள் செய்வதற்காக அமைக்கப்பட்ட ஒரு கிளினிக் என்றே சொல்லலாம். சாஸ்திரப்படி அமைக்கப்படும் கோயில்கள் பூமியின் காந்த அலைகள் அடர்த்தியாக பாயும் இடத்தில் அமைகின்றன. ஊர்கோடியிலோ ஊர் நடுவிலோ மலையுச்சியிலோ எங்கேயேனும் கோயிலுக்கென்று இடம் அந்த காலத்தில் அமைக்கப்பட்டது இந்த அடிப்படையில்தான். இந்த உயர் காந்த அலைகள் அடர்ந்திருக்கும் இடத்தின் மையப்பகுதியில் கர்ப்ப கிரகம், அதாவது மூலஸ்தானம் அமைக்கப்பட்டுள்ளது. அதனால்தான் கர்ப்ப கிரகத்தில் மூல விக்கிரகத்தின் அடியில் எந்திரங்கள் பதித்தார்கள். சில உயரிய மந்திரங்கள் பொறிக்கப்பட்ட செப்பு தகடுகளே எந்திரங்கள். பூமியின் காந்த அலைகளை செப்புத் தகடுகள் உள்வாங்கி சுற்றுப்புறத்துக்கு அதை பாய்ச்சுகிறது. இந்த விஞ்ஞான அடிப்படையில்தான் மின்சாரத்தை கொண்டு செல்ல செப்பு கம்பிகளை உபயோகப்படுத்துகின்றனர். கர்ப்ப கிரகத்தை பிரதட்சணமாக, அதாவது கிளாக்வைஸ் சுற்றும் பக்தர்களின் உடலில் தானாகவே இந்த காந்த சக்தி மென்மையாக பாய்கிறது. அடிக்கடி கோயிலுக்கு வந்து பிரதட்சணம் செய்யும் போது இந்த காந்த சக்தி உடலில் ஏறுகிறது. இதனால் உடல்ல பாசிட்டிவ் எனர்ஜி உண்டாகிறது. இந்த சக்தி பூரணமாக பக்தர்களை சென்றடைவதற்காகவே மூலஸ்தானம் மூன்று பக்கமும் பெரிய ஜன்னல்கள் இல்லாமல் அடைக்கப்படுகிறது. இதனால கர்ப்ப கிரகத்துக்கு வெளியில் நின்று தரிசிக்கும் பக்தர்களின் மேல் எந்திரத்தின் காந்த சக்தி முழுதாக பாய முடிகிறது. மூலஸ்தானத்தில் ஏற்றப்படும் விளக்குகள் உஷ்ண சக்தியையும் வெளிச்ச சக்தியையும் பாய்ச்சுகிறது. கோயிலில் ஒலிக்கும் மணிச்சத்தமும் பூஜை மந்திர சப்தங்களும் சவுண்ட் எனர்ஜியை தருகின்றன. பூஜை முடிந்ததும் பக்தர்களுக்கு தீர்த்தத்தில் ஏலக்காய், துளசி, கிராம்பு போன்றவை கலக்கப்படுகின்றன. இந்த பண்டங்கள் எல்லாமே மனித ஆரோக்கியத்துக்கு உதவுவதால் தீர்த்தம் புனிதமானதாக மட்டுமில்லாமல் உடல் வளத்துக்கும் உபயோகமாகிறது. பெருமாள் கோவிலில் மஞ்சளும், குருவாயூரப்பன் கோயிலில் சந்தனமும், சிவன் கோயிலில் திருநீரும், பொதுவாக குங்குமமும் பிரசாதமாக கொடுக்கப்படுகின்றன. இவை எல்லாமே பார்த்தீங்கன்னா மருத்துவ குணமுடைய வஸ்துக்களை உள்ளடக்கியது.
பெருமாள் கோயிலில் தீர்த்தத்தில் கலக்கப்படும் பச்சை கற்பூரம் வாசனையாகவும் வித்தியாசமான சுவையுடையதாகவும் இருக்கும். உடலில் இரத்த காயம் ஏற்பட்டால் நாம் உடனே காயம் செப்டிக் ஆகாமல் இருக்க தடவுகிறோமே பென்சோயின், அது வேறொன்றுமில்லை, இந்த பச்சை கற்பூர கலவையில் உருவாவதுதான். கர்ப்ப கிரகத்தில் நம்மேல் பாயக்கூடிய பாசிட்டிவ் காந்த அலைகளை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் பல கோயில்களில் ஆண்கள் சட்டை அணியாமல் வர வேண்டும் என்று சொல்கிறாங்க. பொதுவாக பெண்கள் அணியும் தங்க நகைகளில் கலந்திருக்கும் செம்பின் மூலம் அவர்களுக்கும் இதே எனர்ஜி பாய்கிறது. கோயில் பிரகாரத்தை பதினோரு முறை நூற்றி எட்டு முறை என்று பிரதட்சணம் செய்யும் போது நமது உடலின் கொழுப்பு தானாக எரிந்து ஆரோக்கியம் கூடுகிறது. அந்த காலத்தில் கோயிலுக்கு சென்று பிரதட்சணம் செய்ததாலேயே சர்க்கரை வியாதி, இரத்த அழுத்தம் போன்ற வியாதிகள் தவிர்க்கப்பட்டன. இதோடு வேத கோஷமும் பிரார்த்தனை ஸ்லோகங்களும் சொல்லும்போது உடலுடன் சேர்ந்து உள்ளமும் புத்துணர்ச்சி பெறுகிறது. இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா ஆலயம் செல்வதால் அறிவியல் ரீதியாக மனிதனுக்கு ஏற்படும் நன்மைகளை? கோயிலுக்கு சென்று வந்தாலே நம் உடலும் உள்ளமும் ஒரு புத்துணர்ச்சி பெறுவதை நாமே கண்டிருப்போம். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் நாம் கோயிலுக்கு சென்று வந்ததும் நம் மனதில் ஒரு அமைதி, நிம்மதி, ஒரு புத்துணர்ச்சி, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இதன் ரகசிய காரணத்தை இப்போது அறிந்து கொண்டீர்களா? இதை போல இன்னும் ஏராளமான அறிவியல் உண்மைகள் நம் இந்து மத கோயில்களில் புதைந்து கிடக்கின்றன. அதை பற்றி மீண்டும் அடுத்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.